கன்னிராசி நேயர்களே, கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு முதல் வாய்ப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பூர்வீக இடம் பிரச்சனை தீர்றது இந்த வருடம் உங்களுக்கு நடக்க போகுது. ஆமாங்க, அப்பா சொத்து பிரச்சனை இருக்குது, பாரம்பரிய சொத்து பிரச்சனை இருக்குது, எங்கள் அண்ணன் தம்பிகளுக்குள்ள சொத்து பிரச்சனை இருக்குது, இல்லை நான் வாங்கின சொத்துல வில்லைங்க நடந்துட்டு இருக்குது, கிரையம் பண்ண முடியல, மன அழுத்தம் இருக்குது, இதனால் போராட்டமாக இருக்குதுன்றீங்களா, இது எல்லாமே தீரும். ரெண்டாவது, கணவன் மனைவிக்குள்ளார அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் பிரிஞ்சிருக்கிறவங்க, சந்தேகம், சண்டை, இதனால் மன உளைச்சலாய் பிரிஞ்சிருக்கிறவங்க, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இந்த வருடத்தில் உங்களுக்கு சால்வ் ஆகும். பொதுவாகவே இந்த வருடத்தில் குடும்பத்துக்குள்ளார ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். யாருக்கு முன்னாடி நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா வாழ்ந்து காட்ட போகிறீங்க. நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வளர்ந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வருடமாக கன்னிராசிக்கு பிரமாதமாக கொடுத்துருக்கிறாரு. முழுக்க முழுக்க உங்களோட போக்கஸ் எல்லாமே மண், பூமி, இடம், சொந்த வீடு வாங்குறதுல மட்டும் போக்கஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், சொந்த வீடு வாங்கிடுவீங்க. அதுக்கு சூப்பரான ஒரு நேரம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.